விஜய்க்கு முதலமைச்சர் அவரை வந்து அந்த ஆசை கிடையாது. அவர் எதிர்கட்சி ஆகிறதுக்கு தான் அவருடைய வந்து டார்கெட்டு. ஒரு வேளை வந்து ஏன் ஒண்ணுன்னா வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியே வச்சுங்க, இந்தாண்ட விஜயோட வந்து சேர்ந்தாங்கன்னா காங்கிரஸ் கடைசி நேரத்துல என்ன பண்ணுவாங்க, எல்லாம் கூட்டணிக்கு வரேன் கூட்டணிக்கு வரேன்னு சொல்லிட்டு விஜயை தனித்து விட்டுருவாங்க. பொன்முடி வந்து இந்த மாதிரி ஒரு மதத்தை வந்து கொச்சப்படுத்தி வந்து ஒரு பேசின அவரை கூட்டு வந்து இன்னைக்கு திமுக வந்து மறுபடியும் அவங்க கட்சியில பதவி கொடுக்குறாங்கன்னா எப்படி மேடம் அந்த கான்பிடன்ஸ் அவங்களுக்கு கிரியேட் ஆகுது? ஜனவரி தை முடிஞ்சதுக்கு அப்புறம் 30ஆம் தேதிக்குள்ள வந்து கூட்டணி வந்து நீங்க பார்க்க போனீங்கன்னா வந்து சுவாரஸ்யமான ஒரு கூட்டணி அமைய போகுது. வந்து விஜயோட யார் கூட்டணி வச்சாலும் நான் இன்னைக்கே சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் மேடம், ஒரு சீட்டு கூட விஜயால பிடிக்க முடியாது. விஜய் சிந்தித்து செயல்பட்டால் மட்டும்தான் வந்து அவர் மீண்டு வர முடியும், தவிர அவ்வளவுதான். அதுக்கப்புறம் விஜய் வந்து கமலஹாசன் மாதிரி வந்து வேஸ்ட் ஆயிடுவார். ஏன்?
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் பாஜகவை சார்ந்த முகமது அத்தாவுல்லா நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம், வாழ்க வளமுடன்.
தேர்தல் களமே வந்து ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு. ஏன்னா இன்னும் 6 மாத காலங்கள் தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் வந்து யாரு வெளியே வருவாங்க, யாரு உள்ள போவாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா தவெகவை வந்து நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அதிமுக எந்த ஸ்டாண்டர்ட்ல நிற்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. திமுக நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. 2026 தேர்தல் களம் கண்டிப்பா இது வித்தியாசமானதாக இருக்கும் அப்படின்னு மக்களுக்கு இது வந்து உணர்வு பூர்வமாகவே தெரிகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லுங்க.
முதல் விஷயம் என்னன்னா 6 மாதம் இல்லை மேடம், 4 மாதம் தான் இருக்குது. ஏன்னா டிசம்பர்ல ஏப்ரல்ல எப்படியும் எலெக்ஷன் இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து 4 மாதங்கள் தான் இருக்குது. ரெண்டாவது, இந்த கண்டென்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க வச்ச எல்லா கட்சிகள் பேரும் இங்க வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கிறீங்க. திமுக, அதிமுக, தவெக வரைக்கும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வந்து இப்ப சமீபத்துல வந்து செங்கோட்டையனும் வெளியேறி இருக்கிறார். அதாவது நான் ஏன் வந்து சொல்றேன்னா, அனுபவமிக்க அரசியல்வாதி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதாவது உண்மையாலுமே சொல்ல போனா வந்து ஒரு டீமை லீட் பண்றதுடைய ஒரு லீடர் அவரு. சோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஆளா வந்து அவர் கட்சியிலேருந்து அவர் வெளியேற்றினார்னா அவருக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உதாரணத்துக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து 2021ல இதே அமித்ஷா அவர்கள் வந்து எவ்வளவோ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து எடுத்துரைத்தார். டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாரையும் அரவணைச்சுக்கிட்டு போங்க, அப்பதான் வந்து சக்சஸ் ஆகும் அப்படின்னு வந்து எவ்வளவோ சொல்லும் போது கிடையே கிடையாதுன்னு வந்து அவர் வந்து அவருடைய பிடிவாதத்துல வந்து ஒரு உறுதியா இருந்ததாலதான் 2021 அதிமுக ஆட்சி இழக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டது. அவர் மட்டும் அந்த நேரத்துல வந்து அவர் அந்த அமித்ஷாவுடைய வார்த்தைக்கு வந்து அவர் கடைபிடிச்சா மூணாவது முறை இன்னைக்கு அதிமுக தான் இருந்திருக்கும், திமுக காணாம போயிருக்கும். திமுகக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த பெருமை எல்லாமே வந்து என்ன இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் சேரும். ரெண்டாவது, இது நீங்க கேட்டீங்க, 2026 தேர்தல் உண்மையாலுமே சொல்ல போனா மிக மிக சுவாரஸ்யமா இருக்க போகுது, இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா தயவு செய்து இதை வந்து மக்கள் சிந்திக்கணும். எதனால சிந்திக்கணும்னா, எப்ப ஆதவ அர்ஜுனா திமுக விட்டு டிவிகே விஜய் கட்சியோட இணைஞ்சாரோ அப்பயே வந்து தெளிவா தெரிஞ்சிச்சு, அதாவது திமுகவுடைய பி டீம் தான் விஜய். நான் ஏன் அதை வந்து குறிப்பிடணும்னு நினைக்கும் போது வந்து நிறைய பேர் வந்து அந்த ஃபார்முலாவை என்னன்னு வந்து தெரியல. 2016 ஜெயலலிதா அம்மையார் வந்து எப்படி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு, அதாவது அந்த நேரத்துல வந்து விஜயகாந்த் கட்சியோட வைகோ, திருமாவளவன் இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைந்து அந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றது இப்போ வந்து என்னன்னா ஜெயிச்சாங்களோ அதே ஸ்ட்ராட்டஜியை வந்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஃபாலோ பண்றாரு. கொஞ்சம் தயவு செய்து உன்னிப்பா வந்து பாருங்க. விஜயை வந்து அங்க ஆதவ அர்ஜுனா போகும்போது வந்து விஜய் வந்து வச்ச முதல் வார்த்தை என்னன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்துல பங்கு வந்து அவர் வந்து முதல் இதுலயே வந்து குறிப்பிடுறாரு. அப்போ திமுக இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஆல்ரெடி வந்து அவங்க ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு வந்து அவங்க மனசுல இருக்கிற எண்ணங்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பல்சு பார்த்துட்டாரு. சோ இவங்க வந்து எலெக்ஷன் வர நேரத்துல நம்மளுக்கு எங்க இவங்க வந்து காமெடி பண்ணுவாங்கன்னு வந்து தெரியும் போது விஜய வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து, ஏன்னா விஜய் வராம இருந்தா இந்நேரம் வந்து அரசியல் களம் வேற. இப்போ விஜய் வந்தோடனே என்ன ஆச்சுன்னா வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணோடனே அப்ப இங்க இருந்து எவன் அங்க போனாலும் திமுகவுக்கு வந்து என்னன்னா வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும். இதுல பெரிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா வந்து பிஜேபியோட அதிமுக சேர்ந்ததுதான் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புத்துணர்வு குத்துச்சு. அப்பதான் வந்து நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, ஸ்டாலின் உறுதியா 200 இடம் ஜெயிப்போம்னு சொல்லி அந்த இடத்துல செக் வைக்கிறாரு. தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். பிஜேபி அன்எக்ஸ்பெக்டட், ஏன்னா வந்து திடீர்னு வந்து பிஜேபியோட போய் அதிமுக கூட்டணி சேர்ந்ததால என்னாச்சுன்னா, எதனால ஒண்ணுன்னா வந்து விஜய் உண்மையாலுமே மக்களை நேசிக்கிற ஒரு ஆளா இருந்தாங்கன்னா அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கும் திமுகக்கும் எங்களுக்கும் திமுகக்கும் சொல்லும் போது வந்து அதிமுக பத்தி அவர் வந்து விமர்சனம் வைக்கல. Which means என்ன ஒன்னா டைவர்ட் பண்ற ஒரு வேலை. இப்போ ஒருவேளை திமுகல இருந்து விஜய் கட்சியில இருந்து வந்து போனாங்கன்னா திருமாவளவன் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அந்த நேரத்துல வந்து சொல்ல வரேன், அதாவது இன்னிய அரசியல்ல ஒருவேளை காங்கிரஸ் போனாலும் போட்டோம் அப்படின்னு. எதனால ஒண்ணுன்னா வந்து சிறுபான்மை ஓட்டு வந்து எதனால ஒண்ணுன்னா வந்து பெருசா போகாது விஜய்க்கு. 50% நீங்க சொல்ற மாதிரி விஜய்க்கு போனாலும் 50% நம்ம தக்க வைக்கலாம். இப்ப பிஜேபியோட வந்து அதிமுக சேர்ந்ததால வந்து ஒட்டுமொத்த மைனாரிட்டி ஓட்டு அங்க போவாது. அப்போ வந்து என்ன ஆகும்னா வந்து திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசமா இருக்கிறதால ஸ்டாலினுக்கு வந்து என்னன்னா ஒரு தனி தைரியம் வந்துச்சு அந்த இடத்துல. ஆனா இப்போ இருக்கிற வந்து ஒரு களத்துல வந்து என்னுடைய அரசியல் கணிப்பு என்னன்னா மேடம், பொதுவா வந்து தமிழ்நாட்டுல அரசியல் நிலவரம் இந்த எலெக்ஷன் தேர்தல் ரிசல்ட் பாத்தீங்கன்னா வந்து 60 65% இருந்து 67% தான் ஓட்டு பதிவாகிறது. அப்போ 65ல இருந்து 67% பதிவாயிடுச்சுன்னா இப்போ வந்து 30ல இருந்து 35% யார் வந்து அந்த பர்சன்டேஜை வந்து பிடிக்கிறாங்களோ என்ன தெரிஞ்சு பார்த்தா அவங்க ஆட்சியில ஈஸியா ஏறிடலாம். எதனால என்னுடைய இது பண்றேன்னா, இப்போ உண்மையாலுமே விஜய் வந்து மக்கள் கூட வந்து திமுக வந்து வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவர் என்ன பண்ணணும்னா வந்து அதிமுகவோட வந்து கூட்டணி வைக்கணும். அப்ப அதிமுகவோட கூட்டணி வைக்கும் போது திமுக இருக்கிற கூட்டணியில இருக்கிறவங்க வெளியேறதுக்கு கொஞ்சம் வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் டவுட் தான். காங்கிரஸ் நிச்சயமா போக மாட்டாங்க. ஆனா அதே நேரத்துல வந்து திருமாவளவன் அவங்க போவாங்களான்னு ஒரு சந்தேகம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி ஒண்ணு இருக்குது, ஒண்ணு இங்க ஒண்ணு இன்னானா ஒண்ணு அவுட்டு. ஏன்னா கண்டிப்பா பிஜேபிக்கும் அதிமுக இருக்கிற சைட்ல வந்து அவங்க எல்லாம் யாரும் போக மாட்டாங்க. ஒருவேளை அதிமுக விஜய் கட்சியோட கூட்டணி வச்சால் அந்த இடத்துல வந்து ஒரு விதத்துக்கு திமுகவுடைய கூட்டணி பலமாயிடும். அப்ப வந்து பார்க்க போனா இங்க வந்து தனித்து விடப்படும் பிஜேபி. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும்னா 1-2 கட்சி போனா கூட திமுகவுக்கு அங்கேயும் வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. ஏன் அப்படின்னு வந்து பார்க்க போனா அந்த இடத்துலயே வந்து பார்ப்போம்னா மைனாரிட்டி ஓட்டு பிஜேபி பக்கம் போவாது. இப்போ அதிமுக வந்து இங்க வந்து சார்ந்தாங்கன்னா வந்து எப்படி நம்புறதுன்னு வந்து ஒரு கேள்விக்குறி வரும். இவர் நாளைக்கு மறுபடியும் பிஜேபி பக்கம் போனாங்கன்னா என்ன நிச்சயம் சொல்லி வந்து அந்த வந்து மைனாரிட்டி ஓட்டு வந்து அங்க ஒரு கேள்வி வரும். சோ இவங்க வந்து 20% மைனாரிட்டி ஓட்டு திமுக பக்கம் வந்து பலமா இருக்கிறதால வந்து நம்மளுடைய முதலமைச்சர் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பண்றாரு. ஆனா நான் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து டிஎன் நியூஸுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தேன். அந்த இன்டர்வியூல கூட நான் என்ன சொன்னேன்னா வந்து உண்மையாலுமே வந்து திமுகவை வந்து தமிழ்நாட்டுல இருந்து ஒழிக்கணும்னா பிஜேபியும் அதிமுகவும் வந்து வெளியாகணும், ஏன்னா அந்த கூட்டணியில இருக்கக்கூடாது. இது நான் வந்து என்னுடைய கருத்தை வச்சேன் அந்த இடத்துல. அது நேற்று தினமலர் பேப்பர்ல வந்திருக்குது. இந்த மாதிரி வந்து பிஜேபியும் வந்து இந்த மாதிரி ஒரு சிந்தனை, அது வந்து போமா போவாதான் நம்மளுக்கு தெரியாது. எதனால ஒண்ணு சொல்றேன்னா, உண்மையாலுமே இந்த எலெக்ஷன் வந்து யாருக்குமே வந்து மெஜாரிட்டியோட போக கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா தமிழக மக்கள் நினைச்சாங்க. ஏன்னா தமிழக மக்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங் மைண்ட்ல இருக்கிறாங்க. இந்தாண்ட அதிமுக, இந்தாண்ட திமுக. அப்போ இந்த ரெண்டு பேருமே இருக்கிறதால விஜய் நடுவில் வந்ததால அப்ப மக்களுக்கு என்ன ஒண்ணுன்னா வந்து இப்ப பிஜேபியோட ஒரு கூட்டணி வச்சதால அங்க போவதால திமுக மைண்ட்ல இப்போ மக்களை டைவர்ட் பண்ணணும். ஒரே விஷயம் என்னன்னா, உண்மையாலுமே இந்த தேர்தலில் வந்து ஒரு நெருக்கடியை கொண்டு வரணும்னா அந்த மக்கள் கையில இருக்குது. இப்ப என்னுடைய கருத்தை வச்சு சொல்றேன், ஒருவேளை பிஜேபி விட்டு அதிமுக வெளியேறுதுன்னா என்ன கேட்டா வந்து விட்டுடணும். தமிழ்நாட்டு மக்கள் நலன் தான் முக்கியம், புரியுதுங்களா? நான் மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் வரல, தமிழ்நாட்டு நிலைமையை மட்டும்தான் இந்த இடத்துல வந்து பேசணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை விஜய் அதிமுகவோட கூட்டணி அமைத்தால் இங்கிருந்து என்ன ஒண்ணுன்னா வந்து 1-2 கட்சி தான் வந்து வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து கிருஷ்ணசுவாமி, அதே மாதிரி வந்து டோல் முருகன் சொல்ற அவர் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை திருமாவளவன் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிஜேபியில வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து எதனால நான் வந்து இது சொல்றேன்னா, இந்த எலெக்ஷன் உண்மையுமே வந்து ரொம்ப டஃபா கொண்டு போனோம்னா, என்னுடைய தேர்தலுக்கு 2026ல யார் கூட்டணி வச்சா கரெக்டா இருக்கும்னு சொன்னா, 12 வருஷமா வந்து அரசியல் களத்துல வந்து சீமான் இருக்கிறார். சீமான் வந்து கொஞ்சம் அவருடைய கொள்கையிலேருந்து அவருடைய பிடிவாதத்திலிருந்து இறங்கி வரணும். ஏன்னா எப்ப பார்த்தாலும் தேசியம் தேசியம் பேசுற சீமான் தமிழ்நாட்டு மக்கள் மேல வந்து நலன் உண்மையாலுமே ஏதாவது இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், ஒரு தமிழன் ஆளணும்னு நினைச்சா அவர் பிஜேபியோட கூட்டணி வைக்கணும். இப்போ ஏற்கனவே வந்து பிஜேபி கூட்டணியோட தினகரன் பத்தாத குறைக்கு வந்து செங்கோட்டையன் கூட வெளியே வந்துட்டாரு. செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ரெண்டாவது இல்லாம இதுக்கு முன்னாடி கூட்டணி வச்சு 18% பிஜேபி ஓட்டு எடுத்திருக்குது. இப்ப சீமானோட 8% சேர்த்தா எவ்வளவு மேடம்? 18 ஒரு 8, 26%. அப்போ மைனாரிட்டியோட ஒரு 5% 20% இருக்கிற மைனாரிட்டியில ஒரு 6% சேர்த்தா கூட கிட்டத்தட்ட 32% வந்து பிஜேபி சைட்ல வந்து ஸ்ட்ராங்கா நிக்கும். ஆனா அதற்கு பிஜேபி வந்து என்ன கேட்டேன்னா சிஎம் கேண்டிடேட்டா வந்து சீமானை உட்கார வைக்கணும், அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா 12 வருஷமா தனித்து போராடுறாரு, தமிழக மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா நான் ஏன் இதை வைக்கிறேன்னா, பிஜேபி அதுதான் நினைக்குது, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும். ஏன்னா பிஜேபி வந்து எந்த மாநிலத்துல போனாலும் நாங்க ஆட்சிக்கு வரணும்னு அவங்க ஆசைப்பட்டதே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லாட்சி மக்களுக்கு போகணும், அதே மாதிரி வந்து மத்திய அரசாங்கம் திட்டங்கள் போகணும், அந்த சலுகைகள் போகணும்னு சொல்றதுதான் பிஜேபியோட ஒரே விருப்பம். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்மளுடைய இங்க வந்து நம்மளுடைய மாநில தலைவர் கூட வந்து ஒரு அறிக்கை சொல்லிட்டாரு, நம்மளுக்கு 2029 தான் முக்கியமான தேர்தல் சொல்லிட்டாங்க. அப்ப 2029 முக்கியமான தேர்தல் பிஜேபி ஒருவேளை இது பண்ணாலும் சீமானுக்கு அந்த இடத்துல வாய்ப்பு கொடுக்கறதால முதல்வர் வந்து என்னன்னா வந்து தலைவரா வந்து முதல்வரா வந்து சீமானை அறிவிக்கலாம். அப்போ அந்த இடத்துல வந்து என்னன்னா வந்து ஒரு வெயிட்டேஜ் வரும். நீங்க சொல்ற மாதிரி வந்து விஜய்யும் அதிமுகவும் அங்க சேர்ந்தாங்கன்னா, ஏன்னா ரொம்ப பெரிய கட்சி அதிமுக, விஜயோட இன்னைக்கு வந்து இருக்கிற இன்னைக்கு ஒரு பலத்துல ரசிகர்களுடைய பட்டாளத்துல அங்க சேர்ந்தா அவங்க ஒரு கணிசமான ஒரு தொகுதிகளை பிடிப்பாங்க. அப்ப இது ரெண்டும் வந்து ரெண்டு சைட்ல பிடிச்சாங்கன்னா யாருக்கு அது பேக்கப்னா பின்னடைவு ஏற்படுத்தும்னா திமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். ஏன்னா 65% வந்து நீங்க வந்து பார்க்கணும், திமுக பண்ற ஸ்ட்ராட்டஜிக்கே அதுதான். நடுவுல வந்து யார் சைடு போனாலும் வந்து என்ன கேட்டா வந்து திமுக இதை பிடிக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஸ்பிட்டப் கொண்டு வந்தா இது திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படும். ஆனா இது 2026ல வந்து 4 முனை போட்டியா 3 முனை போட்டியா எப்ப சொல்ல முடியும்னா ஜனவரியில வந்து 30ஆம் தேதிக்குள்ள இது வந்து முடிவாகும். ஆனால் விஜய் இதுக்கு சம்மதிக்க மாட்டாரு.
ஏன் ஒண்ணுன்னா விஜய் வந்து இப்ப கூட சொல்றேன், அவருக்கு விஜய்க்கு முதலமைச்சர் அவரை வந்து அந்த ஆசை கிடையாது. அவர் எதிர்கட்சி ஆகிறதுக்கு தான் அவருடைய வந்து டார்கெட்டு. ஒரு வேளை வந்து ஏன் ஒண்ணுன்னா வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியே வச்சுங்க, இந்தாண்ட விஜயோட வந்து சேர்ந்தாங்கன்னா காங்கிரஸ் கடைசி நேரத்துல என்ன பண்ணுவாங்க, எல்லாம் கூட்டணிக்கு வரேன் கூட்டணிக்கு வரேன்னு சொல்லிட்டு விஜயை தனித்து விட்டுருவாங்க. இது வந்து இன்னொரு ஸ்ட்ராட்டஜி வந்து நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படியே நீங்க போனாலும் 2-3 கட்சி வந்து அந்த இடத்துல போவாங்க. விஜயால ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாது. ஓட்டை பிரிப்பாரு. யார் ஓட்டை பிரிப்பார்னா சீமான் ஓட்டை பிரிப்பாரு, திருமாவளவன் ஓட்டை பிரிப்பாரு. அதே நேரத்துல வந்து திமுகவுடைய அதிருப்தி ஓட்டும் அதிமுக அதிருப்தி ஓட்டும் தான் பிரிக்க முடியும். ஆனா விஜயால ஒரு சீட்டு கூட வந்து பிடிக்க முடியாது. விஜய் உண்மையாலுமே வந்து ஒரு இதுல வரணும்னு நினைச்சாங்கன்னா அவர் அதிமுகவோட கூட்டணி வச்சா என்ன கேட்டா 3 இடத்துல மக்கள் அப்ப என்ன ஆகும்னா ஒரு தாட்ல வருவாங்க, ஒரு டைலூட் ஆகும், ஒரு கன்ஃபியூஷன் வரும். அப்போ வந்து மூணுமே சரிசமமா பலமா இருக்கும் போது இப்ப நீங்க சொல்றாங்க பாத்தீங்களா, விஜய் சொன்ன மாதிரி வந்து கூட்டணி ஆட்சி தான் வரும்னு சொல்றீங்க இல்லையா, அப்போ என்ன ஆகும்னா வந்து இந்த மக்கள் நலன் கருதி ஒரு கூட்டணி ஆட்சி வந்து வர வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அப்போ வந்து என்ன ஆகும்னா வந்து ஏன்னா இவன் வந்து என்ன ஒன்னா வந்து ஏதாவது ஒரு வந்து இதை அமைச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. இது திமுகவுக்கு பெரிய நெருக்கடி வரும். ஏன் திமுக வந்து தமிழ்நாட்டுல இருந்து வந்து வீழ்த்தத்துக்கு வந்து இது ஒரு சாதகமா அமையும். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து திமுக பலவீனமா இருக்குதுன்னு வந்து சொன்னாங்கன்னா நான் ஏத்துக்க மாட்டேன் மேடம். ஏன் ஒண்ணுன்னா திமுக RSS உடைய ஃபார்முலாவை வந்து 1.5 வருஷமா களத்துல இறங்கி வேலை செஞ்சுன்னு இருக்கிறாங்க. அவங்க கட்சி தொண்டர்கள்லாம் தீபாவளி போனஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்க இன்னைக்கு வந்து உள்ள இறங்கி எல்லாமே வேலை செஞ்சுன்னு இருக்கிறாங்க. ஆனா மத்த கட்சிகளை மோத விட்டுட்டு அவங்க கட்சிக்குள்ள பிளவை ஏற்படுத்திக்கிட்டு அவங்க வந்து ஒர்க் மேல கான்சென்ட்ரேட் பண்ணாம டைவர்ட் பண்ணிக்கிட்டு திமுக அவங்களுடைய வேலையை சரியா பண்றாங்க. இது நான் மக்கள் தான் வந்து தயவு செய்து வந்து இது பண்ணணும். 35% எடுக்கிற கட்சி தான் தமிழ்நாட்டுல ஆட்சிக்கே வரப்போகுது. இது மக்கள் கிட்ட வந்து மக்கள் இந்த தடவை சரியான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா அதற்கு நான் இந்த இடத்துல மறுபடியும் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும்னு விருப்பப்படுறேன். மைனாரிட்டி இல்லாம எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது. உருது பேசுற முஸ்லிம்ஸ் நான் இந்த இடத்துல மறுபடியும் பதிவு பண்றேன், 60% முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க. இன்னைக்கு எந்த கட்சி தலைவர் வந்து வந்து தயவு செய்து வந்து நான் ஏன் சொல்ல வரேன்னா, நான் வந்து எந்த இதுவும் இது பண்ணல, பிஜேபியில முஸ்லிம் சேரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அஜெண்டாவை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. சில அமைப்புகள் என்ன பண்றாங்கன்னா வந்து அதாவது நம்ம அதாவது என்ன ஒன்னா பிஜேபியில இந்த முஸ்லிம்ஸை தாக்குறதும் முஸ்லிம்ஸை வந்து எப்படியும் சேர விடாம வந்து சிலர் வந்து ஃபாலோ பண்றாங்க. சிலர் பிஜேபியில இருந்துட்டு பயங்கரவாத கட்சின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. இது பிஜேபி தான் பின்னடைவை ஏற்படுத்தும். ஒருவேளை நான் எந்த கட்சின்னு கூட நான் சொல்றேன், எஸ்டிபிஐ கட்சி பயங்கரவாத கட்சி நீங்க வந்து சொல்றீங்கன்னா அப்ப இதே ஏடிஎம்கே எம்பி எலெக்ஷன்ல அதே எஸ்டிபிஐ கட்சியோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சதை மறந்துடக்கூடாது.
அதனால வந்து என்ன ஒண்ணுன்னா வந்து எல்லோரையும் அரவணைச்சுக்கிட்டு போறதுதான் வந்து ஒரு லீடருடைய வேலை, லீட் பண்ண முடியும். அதனால வந்து என்ன ஒண்ணுன்னா நீங்க இந்த உட்காந்துக்கிட்டு நீங்க இவ்வளவு பர்சன்டேஜ் இந்த தடவை எலெக்ஷன் எழுதி வச்சீங்க மேடம், ஜாதி அடிப்படையில வந்து தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. இந்த தடவை இந்த ஜாதி தலைவர் இந்த தொகுதியில நின்றா ஜெயிப்பாருன்னு சொன்னாங்கன்னா இந்த வீடியோவை நீங்க எழுதி வச்சீங்க, நிச்சயமா அவங்க தோல்வியை சந்திப்பாங்க. ஏன்னா மக்கள் வந்து தெளிவாயிட்டாங்க, யார் வந்தா வந்து நம்மளுக்கு நல்ல ஆட்சி கொடுப்பாங்க. இந்த ஜாதியை வச்சு அரசியல் பண்றவங்க எல்லாருடைய வாழ்க்கை இந்த எலெக்ஷனோட காலி ஆயிடும். அதனால வந்து என்னை கேட்டா, அதாவது இந்த இடத்துல வந்து இது முஸ்லீம் தொகுதினா முஸ்லீம் நிக்க வைக்கிறது அதெல்லாம் வந்து இனி நடக்கவே நடக்காது. உண்மையாலுமே உழைக்கணும். அதே நேரத்துல வந்து மீண்டும் மீண்டும் ஜெயிச்சு, அதாவது எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் ஜெயிக்கிறவனே வந்து ஜெயிக்க வைக்கிறது வந்து ஃபார்முலாவை கடைபிடிச்சாங்கன்னா அது தோல்வியில தான் முடியும்.
திமுக வந்து பலவீனமா இருக்கு அப்படின்னு சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? இப்போ முன்னாள் அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி கிட்ட வந்து 39 தொகுதிகளை, அதாவது 3 மாவட்டங்களை வந்து பொறுப்பாக வந்து திமுக கொடுத்திருக்கு. ஆனா அதுல முன்னாள் அதாவது மூத்த தலைவர்கள் இருக்காங்க. முன்னாள் அமைச்சர் கிட்ட வந்து இப்படி ஒரு தொகுதியை கொடுத்து 39 தொகுதியை கொடுத்து அவருக்கு பின்னாடி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு அடிமட்ட தொண்டனுக்கிட்ட இருந்துமே வந்து ஒரு வெறுப்பை வந்து உருவாக்குது இல்லையா திமுக? ஏன்னா அவர்கிட்ட வந்து கீழே வேலை செய்யணும் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பா இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு எதிர்ப்பை தானே உருவாக்கும். ஏன்னா மூத்த தலைவர்களுமே வந்து செந்தில் பாலாஜி மேல கோவத்தோட தான் இருக்காரு. அது மட்டும் இல்லாம 60 நாட்கள்ல அவருக்கு வந்து தீர்ப்பு வரப்போகுது. அது இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ பொன்முடிக்கு வந்து பதவி கொடுத்தது வந்து பெண்கள் மத்தியில வந்து எதிர்ப்பை வந்து உருவாக்கி இருக்காங்க. அவங்களுக்கான எதிர்ப்பை வந்து அவங்களே உருவாக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தானே சார் இப்ப நம்ம படிக்கிறோம்.
மேடம், நாம எத்தனையோ முதல் விஷயத்த பேசும்போதே உங்ககிட்ட வந்து பாயிண்ட்டை வச்சேன். அதாவது மூணாவது முறையா வந்து அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்கணும். அது வந்து திமுகவுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததே அதிமுக தான். இப்ப கூட சொல்றேன், திமுக மேல வந்து அந்த அதிருப்தி இருக்குது. தயவு செய்து ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க. அந்த அதிருப்தி என்ன பண்றாங்கன்னா வந்து அதை பிளஸ்ஸா வந்து கிரியேட் பண்றதே நம்ம தான். அது யாருக்கு சாதகமா போதா? திமுகவுக்கு சாதகமா போகுது. உங்க கட்சிக்குள்ள வந்து ஒற்றுமை இல்ல, உங்க கட்சி ஆளுங்களை நீங்க வெளியேற்றுறீங்க. அப்ப வெளியேறும் போது வந்து நீங்க எப்படி வின் பண்ணுவீங்க? இன்னைக்கு செங்கோட்டையன் எடுத்துங்க, இது வரைக்கும் வந்து பார்க்க போனா கோபிச்செட்டிப்பாளையத்துல அவர் வந்து இது வரைக்கும் தோத்ததே கிடையாது. இப்ப அது வெளியேறதால யாருக்கு நஷ்டம்? அதிமுகவுக்கு நஷ்டம். அதாவது நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கணும் திமுகக்கு. திமுக வந்து நீங்க நினைக்கிற வந்து மக்கள் வெறுப்புல இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு கூட்டணி உங்க கட்சிக்குள்ளேயே வந்து பிரச்சனை இருக்கும் போது வந்து அங்க இப்ப நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியில அப்பம் புள்ள பிரச்சனை, அதிமுகல வந்து 3-4 பேருடைய பிரச்சனை, புரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது வந்து ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயே வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது அப்ப மக்களுக்கு வந்து ட்ரஸ்ட்னு ஒண்ணு வரணும்ல. ஏய், இவனை போட்டா நாளைக்கு நம்மளை விட்டுருவாங்க, அப்ப வந்து நம்ம வந்து ஜெயிக்கிறவங்க நம்ம போடலாம். அதான் திமுக நம்ம என்ன வெறுப்பு பண்ணாலும் வேற வழியிலே அவங்க தான் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்கன்னு சொல்லுவோம். அதை தான் சொல்ல வரேன், மக்களுடைய சிந்தனையை வந்து டைவர்ட் பண்ணணும். அவங்க வந்து அதை கரெக்டா பண்றாங்க.
இப்போ வந்து நான் கேட்கறேன், நீங்க சொல்ற அந்த செந்தில் பாலாஜி ஆகட்டும், கே.என். நேரு ஆகட்டும், பொன்முடி ஆகட்டும், ஒரு பொன்முடி வந்து இந்த மாதிரி ஒரு மதத்தை வந்து கொச்சப்படுத்தி வந்து ஒரு பேசின அவரை கூட்டு வந்து இன்னைக்கு திமுக வந்து மறுபடியும் அவங்க கட்சியில பதவி கொடுக்குறாங்கன்னா எப்படி மேடம் அந்த கான்பிடன்ஸ் அவங்களுக்கு கிரியேட் ஆகுது? கொஞ்சம் சிந்திக்கணும் இல்ல? இது எல்லாத்துக்கும் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அவங்களும் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி வந்து என்ன மக்கள் இந்த நேரத்துல எதிராளி, அதான் சொல்றேன், ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கூத்தாட்டிக்கு தான் வந்து அது ஏதோ ஒரு இது சொல்லுவாங்க. அதனால வந்து எதிரில் இருக்கிற ரெண்டு பேரும் அடிக்கிறதால வந்து திமுக தான் ஜாக்பாட். சரியான வந்து திட்டம் இல்லாமல் திமுகவை வீழ்த்த முடியாது. நான் இன்னைக்கும் சொல்றேன், சரியான திட்டத்தை ஏன் இது பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்றேன் மேடம், ஒரு டிஜிட்டல்ல வந்து நீங்க வந்து பார்க்க போனீங்கன்னா இந்த ஃபேக் ஐடி வந்து நிறைய திமுக கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க.
இப்போ தவெக கிட்ட வந்து இப்போ டிடிவி அவர்கள் தவெகவோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. அது இல்லாம அவரோட வந்து தவெகவோட இன்னும் மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக வந்து ஒரு தகவல் வெளியானுச்சு. இப்போ இவர் நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொன்ன உடனே டிடிவி ஆகட்டும், அவரோட பேச்சுவார்த்தையை பேசியிருந்த ஓபிஎஸ் ஆகட்டும், மற்ற கட்சிகளும் வந்து ஒரு அப்செட்டான ஒரு நிலையில இருப்பது, ஏன்னா ஏற்கனவே இதை சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களையும் வந்து வச்சுட்டு வராங்களே சார்.
அததான் மேடம் சொல்றேன் உங்ககிட்ட மேடம், அதை தான் செக்மேடு அவர் அதை தான் வந்து கிளீனா வச்சாரு. இத்தனை நாள் நீ சொல்லலையே இப்ப சொல்றியேன்னு சொல்லும் போது என்ன ஆச்சு அந்த இடத்துல? திமுக என்ன அந்த இடத்துல வந்து இது பண்றாங்களோ அதை நோக்கி தான் விஜய் போயின்னு இருக்கிறாரு, புரியுதுங்களா? இப்போ வந்து அவர் தலைமையில கூட்டணின்னு வந்து சொல்றாங்களே, ஆனா இன்னும் கூட வந்து சொல்றேன் கேட்டுங்க, இது வந்து மாறும், இது சுவாரஸ்யமா போகும். இது இப்ப நம்ம இந்த பண்ற இந்த கான்வர்சேஷன் கூட மாறும். ஜனவரி தை முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணா 30ஆம் தேதிக்குள்ள வந்து கூட்டணி வந்து நீங்க பார்க்க போனீங்கன்னா வந்து சுவாரஸ்யமான ஒரு கூட்டணி அமைய போகுது. இத்தனை நாள் வந்து சொல்லாத விஜய் இப்ப சொல்றாருன்னா, இப்ப நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், அதிமுக இருக்கிற பக்கத்துல வந்து அதிமுக இருக்கிற பக்கத்துல வந்து ஓபிஎஸ் போக மாட்டாரு, டிடிவி போக மாட்டாரு, இப்ப நீங்க தான் சொல்றீங்க, அவங்களும் சொல்றாங்க, ரைட்டா?
இல்ல, அவங்க பேச்சுவார்த்தையில அப்செட்டா இருப்பதாக வந்து, ஏன்னா இவர் சொன்ன வார்த்தைகளில்
மேடம் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், அதிமுக பிஜேபி சைட்ல இருந்தா டிடிவி இந்த பக்கம் வரமாட்டாரு. ஒருவேளை வந்து அதிமுக வந்து டிவி சைட்ல வந்து கூட்டணி அமைச்சாங்கன்னா டிடிவி அங்கதான் போவார், இல்லாத இடத்துல தான் அவர் வருவார் கண்டிப்பா. அதுதான் நான் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி சொல்றேன். டிடிவி ஓபிஎஸ் ஏற்கனவே கூட்டணியோட 18% பிஜேபி வந்து வலிமையா இருக்குது. அதோட சீமானியும் வந்து வந்து அந்த இடத்துல வந்து கொண்டு வந்து மைனாரிட்டி ஓட்டு வந்தாங்கன்னா நிச்சயமா பிஜேபி ஆட்சி, பிஜேபி சீமான் தலைமையிலான வந்து ஒரு வெயிட்டான ஒரு வின்னிங் அங்க இருக்குது. அதே நேரத்துல விஜயும் வந்து எடப்பாடியும் வந்து அங்க கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அங்கேயும் கணிசமான ஒரு தொகுதியை வந்து பிடிக்க முடியும். அதர்வைஸ் ஒரு வேளை வந்து நீங்க வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபி ஒரு சைட்ல கூட்டணி வைத்தாலும் கணிசமான இடம் இவங்களுக்கு பிடித்தாலும் விஜயால ஒரு சீட்டும் பிடிக்க முடியாது. இது வந்து பார்க்க போனீங்கன்னா விஜயுடைய வந்து அரசியல் வாழ்க்கை ஜீரோ.
அரசியல் வாழ்க்கைங்கிறது இப்பதானே அரசியலுக்கே வந்திருக்காரு, அரசியல் வாழ்க்கைங்கிறீங்களே, ஏன்னா அவர் அரசியலுக்கு இன்னும் அடியெடுத்தே வைக்கலையே. அப்படி இருக்கும்போது அரசியல் வாழ்க்கை அரசியல் வாழ்க்கைன்னு உங்களை போல வந்து மூத்த தலைவர்களும் இப்படி சொன்னா விஜய்க்கு எங்க இருக்கு அரசியல் வாழ்க்கை? அததானே வந்து முனுசாமியும் கேள்வி.
ஒரு விஷயத்த சொல்லட்டுங்களா? இந்த ஆண்ட எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் வாழ்க்கையும் டூ ஆர் டை. இந்த ஆண்டை வந்து புதுசா வந்து 200 கோடி ரூபாய் வருமானத்திட்டு வந்து விஜயோடைய அரசியல் வாழ்க்கையும் வந்து கேள்விக்குறிதான். இதை வந்து விஜய் சிந்தித்து செயல்பட்டால் மட்டும்தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுங்க, இந்த நல்லா ஒண்ணு சொல்றேன் புரிஞ்சுங்க. ஒருவேளை அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி இது பண்ணனா கணிசமான இடம் பிடிப்பாங்க. இந்த ஆண்ட திமுக பலமான வந்து இடங்களை பிடிப்பாங்க. நடுவுல வந்து விஜயோட யார் கூட்டணி வச்சாலும் நான் இன்னைக்கே சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் மேடம், ஒரு சீட்டு கூட விஜயால பிடிக்க முடியாது. விஜய் சிந்தித்து செயல்பட்டால் மட்டும்தான் வந்து அவர் மீண்டு வர முடியும் தவிர அவ்வளவுதான். அதுக்கப்புறம் விஜய் வந்து கமலஹாசன் மாதிரி வந்து வேஸ்ட் ஆயிடுவார். ஏன் ஆந்திரால எப்படி சிரஞ்சீவி வந்து கிரௌட காட்டிட்டு கடைசியில இன்னைக்கு சிரஞ்சீவி காணாம போனாரோ அந்த மாதிரி விஜய் போயிடுவார். இந்த நேரத்துல விஜயோட ஸ்மார்ட் மூவ் மட்டும்தான் வந்து வேலை செய்யும். அது விஜய் கிட்ட விட்டுடலாம், அவர் கட்சியை எப்படி கொண்டு போறாரு இது பண்றாரு நம்மளுக்கு தேவையில்லை. ஆனா என்னுடைய ஸ்ட்ராட்டஜி வைஸ் பிரகாரம் போனா இது மூணுமே வந்து ஈக்குவல் பேலன்ஸ்ல வரும். அப்ப தமிழ்நாட்டுல வந்து ஒரு நெருக்கடி ஏற்படும், கூட்டணி ஆட்சி வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்துல மக்களும் வந்து இத்தனை நாள் வந்து திமுக அதிமுக திமுக அதிமுக இல்லாம அவங்க ஓட்டு வந்து மூணா வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சீமான் அவர்கள், நான் சீமான் பத்தி நான் அதிகமா விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். ஆனா என்னுடைய ஸ்ட்ராட்டஜில நான் வந்து உட்கார்ந்து யோசிக்கும் போது வந்து சீமானுக்கும் வந்து ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்ச மாதிரி இருக்கும், சீமானும் தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நல்லது பண்ண மாதிரி இருக்கும், ஒரு தமிழன் வந்து தமிழ்நாட்டுல ஆண்டா மாதிரி இருக்கும். இது அதே நேரத்துல வந்து இதனால என்ன ஒண்ணுன்னா நாளைக்கு தமிழ்நாட்டுக்காக வந்து என்னன்னா சீமான் ஆகட்டும் விஜய் ஆகட்டும் 2029ல வந்து எம்பி எலெக்ஷன்ல என்ன ஆதரவு வந்து கொடுத்துட்டு, ஏன்னா தமிழ்நாட்டு நலன் தானே நம்ம முக்கியம். இன்னைக்கு ஃபண்ட்ஸ் வரல, இன்னைக்கு திமுக அதை வச்சுதானே வந்து அரசியல் பண்ணின்னு இருக்கிறாங்க. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். மறுபடியும் சொல்றேன் கேட்டுங்க, அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். 4 மணி போட்டியா 3 மணி போட்டியான்னு வந்து பார்க்க போனீங்கன்னா ஜனவரி 30ஆம் தேதி நிச்சயமா வந்து ஒரு தீர்ப்பு முனையா அமையும், மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதே நேரத்துல வந்து இன்னைக்கு ரேஷியோல வந்து பார்க்க போனீங்கன்னா, அதாவது 2 பேர் ஆச்சுங்கன்னா திமுகக்கு தான் வந்து முழுக்க முழுக்க நம்ம சும்மா ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம், இன்னைக்கு மக்கள் வந்து எதிர்ப்பு இருக்கிறாங்கன்னு வந்து நம்ம தான் சொல்லிக்கணும் தவிர, ஆனா உண்மையாலுமே அதோடைய ரிஃப்ளெக்ட் எதுவுமே போல. அடுத்த 3 மாசத்துல திமுக என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அப்படியே அந்த 4 வருஷத்தை உண்டான மைண்ட் செட்டை மாத்துவாங்க. இன்னைக்கு ஓட்டுக்கு வந்து சொல்லின்னு இருக்காங்க, நான் சொல்லல, 5000 ரூபா வரைக்கும் வந்து கொடுக்கலாம்னு சொல்லி திமுக வந்து பேசி இது பண்றாங்க. திமுகக்குன்னு ஒரு 20% ஸ்டாண்டர்ட் ஓட்டு அங்க இருக்குது மேடம். அப்ப மீதி 10-15% வந்து ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபாய் ஏன் கொடுக்க மாட்டாங்க மேடம்? நான் கேட்கறேன், ஏன் கொடுக்க மாட்டாங்க? தாராளமா கொடுப்பாங்க. பணம் வர இடத்துல வந்து போடுறாங்களா போலியா, அது மக்களை மத்தியில விட்டுறேன். பட் கொடுத்தாங்கன்னா இந்தாண்ட விஜயோட கூட்டணி சேர்றவங்க வந்து என்ன ஒண்ணா பணம் அங்க கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்துல பங்குன்னா அப்ப அவங்க போய் தான் செலவு பண்ணணும் அந்த இடத்துல. அதுவும் ஒரு கேள்விக்குறி இருக்குது. இப்ப திருமாவளவனோ இல்ல மத்த கட்சிகளும் அங்க போனாங்கன்னா அந்த செலவுக்கெல்லாம் வேணா அவங்களாம் வாங்கி வாங்கி பழக்கப்பட்டவங்க. இப்போ விஜயோட கூட்டணி சேர்ந்தா அப்ப அவங்க தான் பணம் அந்த இடத்துல செலவு பண்ணுவாங்க. இதுவும் ஒரு கான்செப்ட் இருக்குது. சோ இன்னமும் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து திமுகவுடைய கூட்டணி வந்து வலிமையா தான் இருக்கு. விஜயை கடைசி வரைக்கும் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஃபுட்பால்ல வந்து பாலை வந்து தட்டி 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 கோல் கிட்ட வந்து, அதாவது போன தடவை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து எப்படி ஹோப் கொடுத்து கடைசியில யாரும் வரலையோ அந்த மாதிரி நிலைமை கூட விஜய்க்கு வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதை விஜய் வந்து உணர்ந்துக்கணும். இப்போதைக்கு வந்து இந்தாண்ட அதிமுக பிஜேபி இருந்தாலும் கூட, இந்தாண்ட விஜய் தனித்து இருந்தாலும் கூட, இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றேன், அதிமுக திமுக வந்து வலிமையா இருக்குது. அந்த வலிமைக்கு காரணம் மைனாரிட்டி ஓட்டு. அதை தந்திரமா மட்டும்தான் வந்து நம்ம வந்து யோசிச்சா மட்டும்தான் அதை உடைக்க முடியும். தவிர இன்னைக்கு சுயலாபத்துக்காக கட்சியை வளர்க்காம அவங்களுடைய லாபத்துக்காக பண்ணாங்கன்னா இதனால பிஜேபிக்கு எந்த நஷ்டமும் கிடையாது மேடம். அதையும் நான் சொல்லிடுறேன். பிஜேபி இன்னைக்கு வந்து பாப்போம்னா இந்தியா ஃபுல்லா உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு மாநிலத்திலும் பண்றாங்க. அமித்ஷாவே வந்து தமிழ்நாட்டில் உட்கார்ந்தால் கூட அவருடைய இது ஒன்றும் பலிக்காது. ஒரே ஒரு விஷயத்த மட்டும், அமித்ஷா வந்து இங்க 3 மாசம் உட்கார்ந்தாருன்னா தமிழ்நாட்டுடைய எல்லா ஸ்ட்ராட்டஜியும் அவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டு போயிடுவாரு. அடுத்தது அவர் விளையாட ஆரம்பிச்சிருவார். இதுதான் உண்மை.